Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். குவைத்தில் வந்து கூலிங் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. இந்த கூலிங் அதிகரிக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும், நம்ம உயிருக்கே கூட ஆபத்து வருது. ஸோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க. முதல்ல குவைத்தில் கூலிங் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது கைஸ், முன்னாடி மாதிரி இல்லை. இப்போது வந்து கூலிங் ஸ்டார்ட் ஆகிருக்கனால ஸோ பயங்கர கூலிங்காக இருக்குது. இந்த கூலிங் வந்து நமக்கு முதல்ல டியூட்டிக்கே போக விடாமல் தூக்கத்தை தான் கொடுக்குது. ஸோ காலையில் எழுந்துச்சி டியூட்டிக்கு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எப்படி தான் அந்த ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு சில பேர் டியூட்டிலாம் போவாங்க, அவங்களாம் எப்படி தான் அந்த குளிரில் போகிறாங்கங்கிறது தெரில. ஸோ அப்படி தான் இருக்குது இங்கே கூலிங். இந்த குளிருக்கு நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதே போல் இந்த கிளைமேட் வந்து புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ கூலிங் ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த ஸ்வெட்டரு, தலைக்கு கேப்பு இதெல்லாம் போடாமல் நீங்கள் ஃப்ரீயாக சுற்றாதீங்க. அப்படி சுற்றுனீங்க அப்படின்னா ஸோ நமக்கு ஃபீவர், சளி பிடிக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வரும். ஸோ இது வந்துட்டு அப்படின்னா நம்மளால் டியூட்டி கண்டினியூ பண்ண முடியாது. அது மட்டும்தான் இங்கே ஒரு பிரச்சனை. நம்ம ஊரில் இருப்போம், நம்ம குளிரை என்ஜாய் பண்ணுவோம், இல்லை எங்கேயாச்சும் போய் வெளியே போய் என்ஜாய் பண்ணும்பொழுது நமக்கு சளி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு டியூட்டி ரெண்டு நாள் லீவ் போடலாம். ஸோ வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம், நம்மளை பார்த்துக்கிறதுக்கு நமக்கு வீட்டில் ஆள் இருக்கும். பட்டு இங்கெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப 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 தப்பு. இப்போ ரீசெண்டாக நான் கூட இந்த குளிரை என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு பிரிட்ஜுக்கு நடுவில் போயிட்டு கடலில் போய் உட்காந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு போய் உட்காந்து வீடியோ போட்டிருப்பேன். அங்கே போயிட்டு நல்லா கூலிங் என்ஜாய் பண்ணோம். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்த நாள்லேருந்து செம தலைவலி, கிட்டத்தட்ட அந்த தலைவலி நாலு நாளைக்கு இருந்துச்சு. என்னால் டியூட்டியில் வந்து வேலையை சரியாக பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் என்ன தான் நம்ம டேப்லெட் அதுக்கு எடுத்துக்கிட்டாலும் ஒன்றுமே சரியாகலை. அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிச்சு தலையில் வந்து சளி கோத்துருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா அதுக்கான வேறு பிடிக்கிறது இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணி தான் கொஞ்சம் இப்போது க்யூர் ஆயிருக்கேன். ஸோ குவைத்துக்கு புதுசாக வரவங்களா இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே குவைத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் எல்லாரும் ஸ்வெட்டர்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் வெளியே போகிறது இந்த மாதிரியான இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நமக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன அப்படின்னா இப்போ இந்த கூலிங், அதாவது இப்போ செம கூலிங்காக இருக்கு இல்லையா, கடையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹீட்டர் வச்சிருப்போம். ஆக்சுவலாக இந்த ஹீட்டர் எதுக்காகனா நம்ம கூலிங் வந்து ரொம்ப ஓவர் ஆகிடுச்சுன்னா நம்மளால் இங்கே கடை உள்ளரே உட்கார முடியாது, ரொம்ப பயங்கர கூலிங் ஆகிடும், கையெல்லாம் இதாகிடும். ஸோ அதனால இந்த ஹீட்டர் இங்கே இருக்கும். நாங்கள் எப்போதுமே வேணுங்கும் பொழுது ஆன் பண்ணிப்போம். இந்த மாதிரி ஹீட்டர் வந்து நிறைய பேரோட ரூமில் இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க குவைத்தில். ஸோ நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும். ஸோ இந்த ஹீட்டர் எதுக்காக அப்படின்னா அந்த நாட்டோட குளிரை நம்ம தாங்கிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம ஊர் குளிர்லாம் நார்மலாக இருக்கும், அதுவே நம்மளால் தாங்க முடியாது, ரொம்ப விசப்பணிலாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ இங்கே வந்து பயங்கரமாக இருக்கும் அதெல்லாம். அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு ஹீட்டரு. ஸோ சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஹீட்டர் யூஸ் பண்ணுற நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நைட்டு நீங்கள் தூங்கும் பொழுது ஆஃப் பண்ணிவிடுங்க. எதனால சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஹீட்டை நம்ம தூங்கும் பொழுது சுவாசிக்கிறனால நம்ம உடம்புக்கு தான் ப்ராப்ளம் வரும். அதே போல் சில பேர் இந்த ஹீட்டர் இருக்கிறவங்க ஹீட்டர் யூஸ் பண்ணுறாங்க, ஹீட்டர் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நெருப்பு மூட்டி விட்டுட்டு நைட்டு குளிர் காயிறாங்க. ஸோ குளிர் காயறதெல்லாம் ஓகே தான். பட் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அதை எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த நெருப்பு புகை வெளியே போகிற அளவுக்கு ஓப்பன் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ரீசெண்டாக ஆந்திராவை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் இந்த மாதிரி நெருப்பு இதை மூட்டி விட்டுட்டு தூங்கியிருக்காங்க. காலையில் அவங்களால எந்திரிக்க முடியல. அந்த புகையோட சுவாசம் வந்து அவங்கள ரொம்ப உடம்பு பாதித்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் சொல்கிறேன். ஸோ இங்கே நம்ம வேலைக்காக வந்திருக்கோம். ஸோ சேஃப் அண்ட் செக்யூர்டாக வேலை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம ஒரு ஒரு விஷயமும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். அதே போல் உங்களுக்கு குளிர் தாங்க முடியல, ரொம்ப ஓவர் கூலிங்காக இருந்துச்சு அப்படின்னா பெட்ஷீட் வந்து ஒரு ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு தூங்கிங்க. ஏன்னா அதுதான் நமக்கு சேஃப்டி. இந்த மாதிரி ஹீட்டர் வச்சுட்டு தூங்குறதுமே நமக்கு ஆபத்து தான். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ நம்ம தூங்கும் பொழுது நம்மளோட பெட்ஷீட் போயிட்டு அந்த ஹீட்டரில் பட்டு ஹீட்டில் ஏதாச்சும் ஃபயர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூர்டாக நம்ம இருக்க முடியுமோ இருந்துக்கணும். குளிர் இருக்கத்தான் செய்யும். பட் இந்த குளிர்காலத்தில் சில பேர் பண்ணுற தப்பு புதுசாக வரவங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயம் தெரியாது. ஸோ இனிமேல் நீங்கள் குவைத்துக்கு வரீங்க, இந்த இந்த மந்த்து நெக்ஸ்ட் மந்த்து நீங்கள் குவைத்துக்கு வரீங்கன்னாலோ ஊர்லேருந்து பார்க்குற நம்ம ஃபாலோவர்ஸ், ஸோ நீங்கள் வந்து வரும்பொழுது ஜாக்கெட்லாம் எடுத்துகிட்டே வந்துருங்க. இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு நினைப்பீங்க. பட் இங்கே வந்து ஒன் மந்த்துக்கு உங்கள் கையில் காசே இருக்காது. அப்படி நீங்கள் போய் என்னத்தை பர்ச்சேஸ் பண்ண முடியும்? ஸோ அதனால் நீங்கள் ஊர்லேயே வாங்கி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அது பெட்டராக இருக்கும். சரி, ஊர்லேயே வரதுக்கு மட்டும் காசு இருக்காடா, அது இல்லாமல் தானடா நானே இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ரிலேட்டிவ் வந்து கண்டிப்பாக வெளிநாடு, நம்ம வீ ஃபேமிலியிலேருந்து ஒருத்தவங்க வெளிநாடு போகிறாங்க அப்படின்னா ஒருத்தவங்க உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஒரு பலகாரம் கொடுப்பாங்க. சில பேர் வந்து ஸ்வீட்டு, சில பேர் மிக்சர், இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் அங்கே கிடைக்காதுப்பா, எடுத்துகிட்டு போய் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்ட். அவங்கள்ட்ட நீ என்ன கேட்கணும்னா, எனக்கு இந்த மிக்சர் வேணா, நீ ஜாக்கெட் ஜெர்க்கின் வாங்கி கொடுத்துரு அப்படி சொல்லுங்க. இல்லை வேற உங்களுக்கு வேற ஏதாச்சும் திங்ஸ் வேணா, எனக்கு இந்த ஸ்வீட் வேணா, அதுக்கு பதிலாக இதை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா அங்கே நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லாமே இங்கேயும் கிடைக்கிதான். பட் சேம் டேஸ்டான்னு கேட்டால் கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு முக்கியம் சாப்பாட்டை விட நம்மளோட உயிர், நம்மளோட உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லை. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வருஷம் குளிர் வந்து ரொம்பவே செம்ம பயங்கரமாக இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு இது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த குளிர் சீசனை என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நிறைய பேர் இந்த விசிட் விசாவில் ஃபேமிலி இங்கே கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. நிறைய இடத்துக்கு போகிறாங்க. நான் முன்னாடிலாம் என்னோட ஏரியாலேயே ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் என் ஏரியா ஜஹரா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேச்சுலர்ஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ ஃபேமிலி அப்படிங்கிறது ரொம்ப ரேரு. நம்ம லேடிஸ்லாம் பார்க்கவே முடியாது. என் ஏரியா வந்து அந்த மாதிரியான ஒரு ஏரியா. பட் ஆனால் இப்போது நிறைய ஃபேமிலி ஃபேமிலியாக எப்படி நம்ம வெளியே வெளியே ஏரியாலாம் பார்க்கணுமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு என்னோட ஏரியாவும். ரீசன் என்ன அப்படின்னா, இந்த விசிட் விசா ஓப்பன் பண்ணது நிறைய பேர் ஃபேமிலி அழைச்சிட்டு வந்து ஸோ இங்கே வந்து இந்த குளிருக்காக அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ என்னால் அழைச்சிட்டு வர முடியல, எல்லாம் சுச்சுவேஷன். இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு ஒரு டைம் இந்த குளிருக்கு இங்கே நான் அழைச்சிட்டு வந்து என் ஃபேமிலியோட இந்த குவைத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். அதை கூட நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். ஆனால் கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அந்த கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. என்னங்க இது, நம்ம வாங்குற சம்பளத்தை நம்ம ரூம் வாடகையும் நம்ம வீட்டு செலவுக்குமே கொடுத்துட்டு முடிச்சிடுறோம். அப்படி ஃபேமிலி இங்கே கொண்டு வந்தால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு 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 இதில் தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நானே அதே தான் யோசிக்கிறேன். ஃபேமிலி வந்துட்டா நம்ம இருக்கிற இப்போ இருக்கிற ரூமுக்கு வாடகை கொடுக்கணும், புதுசாக ஒரு ரூம் பிடிச்சா அதுக்கு வாடகை கொடுக்கணும், புதுசாக திங்ஸ் எல்லாம் வாங்கணும் மூணு மாதத்துக்கு. ஸோ அந்த திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும். அது மட்டும் இல்லை, ரூம் வாடகை இருக்குது, நமக்கு டியூட்டி டைம் கொஞ்சம் குறையும், குறைஞ்சா சேலரியும் குறையும். அந்த சேலரி வச்சு நம்மளால் இங்கே ஓட்டிட முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு இருக்கிற கடன், அதாவது ஊரில் நம்மள்ட்ட இருக்கிற கடன்லாம் நம்மளால் அடைச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நிறைய பேர் இங்கே ஃபேமிலி விசிட் விசாக்கு வாய்ப்பு இருந்தும் எடுக்காமல் இருக்கிறதுக்கான ரீசன். பட் ஆனால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, ஓ உங்கள் மாப்பிள்ளை வந்து ஜாலியாக இருக்காரு எடுக்கிறாரு அப்படின்ட்டு. பட் எல்லாரும் இங்கே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் தான். பட் ஃபஸ்ட் நாங்கள் எல்லாரும் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு பிரச்சனையோடு தான் கிளம்பி இங்கே வந்திருக்கோம், இங்கே வந்து திருப்பி புது பிரச்சனையில் போய் பூரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த விசிட் விசா இப்போதைக்கு க்ளோஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை நல்லா கொடுப்பான். நான் எல்லாருக்கும் துவா செய்கிறேன். ஸோ இந்த வின்டர் சீசனில் உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்த ஒரு அவேர்னஸாக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ. இது மட்டும் இல்லை, இப்போ நான் அந்த குளிரில் டெசர்ட்டில் போயிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் பேர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி டெசர்ட் போகணும் அப்படின்னா நம்மளோட வீடியோலையும் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு டிஎம் பண்ணுங்கள். எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வின்டரை என்ஜாய் பண்ணுங்கள், சேஃப் அண்ட் செக்யூர்டாக என்ஜாய் பண்ணுங்கள். இது கூட லாஸ்ட் ஒரு ஃபைனல் ஒன்றுன்னு சொல்லணும், அதையும் சொல்லிக்கிறேன். ரீசெண்டாக நீங்கள் எல்லாரும் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, டான்ஸ் ஆடின ரெண்டு பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. ரெண்டு பேருன்னு இல்லை, அந்த கூட்டத்தையே போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் தினாருக்கு மேலே ஃபைன் போட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம நிறைய இடத்துல போகும்போது பார்க்குறோம், லீவுக்கு ஃப்ரைடே வரவங்க பீச் ஓரத்தில் ரோட் சைடெல்லாம் நின்று டான்ஸ் ஆடுறாங்க. பட் நம்மளோட நம்ம பண்ணுற ஆக்டிவிட்டீஸை குவைத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க டான்ஸ் ஆனது எப்படா குவைத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும், எப்படி குவைத் கவர்மெண்ட்டுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் யோசிக்கலாம். இப்போ ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ போடுறேன் இல்லையா, இந்த வீடியோவுமே குவைத் கவர்மெண்ட் பார்ப்பாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு எப்படா பாஷை தெரியும்னு கேட்காதீங்க, அதுக்காகலாம் ஆள்லாம் வச்சிருக்காங்க. வீடியோ பண்ணுற கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை டிக்டாக்கர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் நிறைய இடத்துல டான்ஸ் ஆடுறீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க. இங்கே வந்து நம்ம சம்பாதிக்க தான் வந்திருக்கோம். நம்ம வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை மாட்டி ஜெயிலுக்கு போகிறது கிடையாது. அப்புறம் என்னையே கேட்பீங்க, அப்புறம் நீ மட்டும் வீடியோ போடுறிய என்ன அப்படின்னா, நான் ஒரு ஒரு வீடியோ போடும் பொழுதும் அந்த வீடியோவை எடுத்துட்டு அதை எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒன் வீக் நான் டைம் எடுத்துக்கிறேன். ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவிலேருந்து நம்ம ஒரு சின்ன தப்பு கூட பண்ணிடக்கூடாது, அது நான் அந்த ஒரு காரணத்தினால நான் ரொம்ப பார்த்து பார்த்து வீடியோ போடுறேன். அதனால தான் என்னோட வீடியோஸ் அதிகமாகவும் வரது கிடையாது. ஸோ நீங்களும் இந்த டான்ஸ் பண்ணுறது இதெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணுறீங்களா, லைக் அதோட வச்சுக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாலாம் போஸ்ட் பண்ணி வேஸ்ட்டாக பிரச்சனையில் போயிட்டு நீங்களே சிக்கிக்காதீங்க. ஸோ இதோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், சியூ. நான் உங்கள் நானும் vlogger.